அநேகருக்கு ஒரு எதிர்பார்ப்பு. என்ன எதிர்பார்ப்பு? ஏதாகிலும் கிடைக்குமா என்கிற ஒரு எதிர்பார்ப்பு. ஆமென். இப்போ ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் எனக்கு ஏதாகிலும், உங்களிடத்திலே கேட்டால் உங்களுக்கு ஏதாகிலும், ஒவ்வொருவருடைய தேவைகளும் வித்தியாசமாயிருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஆமென் அவர்களுடைய எதிர்பார்ப்பு வித்தியாசமாயிருக்கும். இந்த மனுஷன் அந்த தேவ மனிதர்களை ஒரு எதிர்பார்ப்போடு பார்க்கிறான், ஏதாகிலும் கிடைக்கும் என்று. நீங்கள் ஐந்தாவது வசனத்திலே நீங்கள் அதை வாசிக்கலாம். ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி, ஒரு நம்பிக்கை, ஒரு எண்ணம். காரணம், இதுவரைக்கும் அவன் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் ஏதோ ஒன்றை அவனுக்கு கொடுத்திருக்கிறார்கள். நாற்பது ஆண்டு காலம் பலவீனப்பட்டவன் எத்தனை ஆண்டு காலமாய் இந்த ஆலயத்தின் வாசலிலே இருக்கிறான் என்று தெரியாது. ஆனால் ஆலயத்தின் வாசலிலே இருக்கிற எவரையும் கைவிட்டதாய் சரித்திரமில்லை. ஆமென். தாவீது அதைத்தான் சொல்லுகிறான், ஆகாமிய கூடாரங்களில் வாசம் பண்ணுகிறதை பார்க்கிலும் உம்முடைய ஆலயத்தின் வாசற்படியில் அமர்ந்திருப்பதையே நான் நாடுவேன். ஆமென். அப்போ ஆலயத்திலே, ஆலயத்தின் வாசலில் இருந்தால் கூட அற்புதம் நம்மை தேடி வரும். ஆமென். அல்லேலூயா.